நான் உங்கள் தமிழ். நாம பார்க்கக்கூடிய கதை வயித்துக்குள்ள குதிரை. ஒரு நாள் காலை ஒருவன் மிக பதற்றத்துடன் ஒரு டாக்டரிடம் வந்தான். டாக்டர், இன்று காலை தெரியாமல் ஒரு குதிரையை விழுங்கி விட்டேன். டாக்டர் கேட்டார், என்னப்பா இது, யாராவது குதிரையை விழுங்குவார்களா? ஈயை வேண்டுமானால் விழுங்கி இருப்பாய். என்ன டாக்டர், குதிரைக்கும் ஈக்கும் வித்தியாசம் தெரியாதா எனக்கு? குதிரை வயிற்றில் இருந்து கொண்டு தான் உதைக்குது. ஏதாவது உடனே செய்யுங்கள் என்றான். மனோதத்துவ ரீதியில் தான் இவனை குணப்படுத்த வேண்டும் என முடிவு செய்த டாக்டர் உடனே அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்தார். அறுவை சிகிச்சை அறைக்கு அழைத்து சென்று மயக்க மருந்து கொடுத்தார். தனது உதவியாளரை கூப்பிட்டு பக்கத்திலுள்ள குதிரை பயிற்சி நிலையத்திலிருந்து ஒரு குதிரையை வாடகைக்கு எடுத்து வந்து நோயாளி இருந்த அறை ஜன்னலுக்கு அருகில் இருந்த ஒரு மரத்தில் கட்ட ஏற்பாடு செய்தார். மயக்கம் தெளிந்து அவன் எழுந்தபோது டாக்டர் சொன்னார், இதோ இந்த குதிரை தான் உன் வயிற்றில் இருந்தது. அதை அறுவை சிகிச்சை மூலம் வெளியே எடுத்து விட்டேன். இப்போது உனக்கு திருப்தியா என்று கேட்டார். ஐயோ டாக்டர், இந்த குதிரை வெள்ளை நிறத்தில் அல்லவா இருக்கிறது? நான் விழுங்கிய குதிரை கருப்பு நிறம் என்றான். டாக்டர் மயங்கி விழுந்தார். நான் உங்கள் தமிழ். விழிகளோடும் செவிகளோடும் இணைந்தே இருங்கள்.